ரெடி ஆயிட்டு தான் வந்துட்டேன், கருப்பு உடை ரெடி ஆயிட்டு தான் சார் வந்துட்டேன். இல்லை, பேச்சாளர்கள் வருகிற போது அவங்க பட்டுப்புடவை கட்டுவாங்க, அவங்களுக்கு அலங்காரங்கள் இருக்கும், உங்களுக்கு நேரம் வேணுமா, அறை இருக்கு. அவர் உண்மையாவே அக்கறையில தான் கேட்டார். அவர் பார்த்துட்டாருன்னா வருத்தப்படுவார். உண்மையாவே அக்கறையில் தான் கேட்டார், நீங்க கிளம்பணுமா அப்படின்னு கேட்டார். இப்போ நான் சொன்னேன், இல்லை சார் நான் கிளம்பி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன். சிந்திச்சு பாருங்க, பெண்கள் எந்த தோற்றத்தில் மேடை ஏற வேண்டும் என்பதை கூட ரொம்ப தாராளமாக ஆண்கள் தான் இன்றைக்கு வரை தேர்ந்தெடுத்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப நான் ஒரு மேடைக்கு செல்லுகிற போது நிறைய பேர் எனக்கு இப்ப நேற்றைக்கு முதல் நாள் ஒரு தோழர் ஒருவர் எனக்கு அனுப்புறாரு, தோழர் கொஞ்சம் மேடைகளுக்கு செல்லுகிற போது கம்பீரமாக சேலை அணிந்து செல்லுங்கள் அப்படின்னாரு. கம்பீரமாக செல்லணும், சேலை அணிந்து செல்லணும்னா நான் சேலையை சரி பண்ணிட்டு இருப்பேனா, ஒழுங்கா பேசிக்கிட்டு இருப்பேனான்ற செய்தி இருக்குல்ல. அப்ப இங்க எதையெல்லாம் இவர்கள் அழகாக பார்க்கிறார்கள்ன்ற ஒரு கற்பனை இருக்கு. அந்த கற்பனையை தாண்டி இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு சொல்லுகிறேன், நீங்க ஆண்களாக இருக்கலாம், பெண்களாக இருக்கலாம், இந்த சமூகம் மீண்டும் மீண்டும் உங்களை அழகுபடுத்தி கொண்டிருக்க சொல்லிக்கொண்டே இருக்கும். நீங்க ஒரு நாள் பவுடர் போடலன்னா பவுடர் போடணும், ஒரு நாள் சன்ஸ்கிரீன் போடலன்னா சன்ஸ்கிரீன் போடணும், ஒரு நாள் மாய்ஸ்சரைசர் போடலன்னா மாய்ஸ்சரைசர் போடுன்னு சொல்லுவோம், ஒரு நாள் அதை போடு இதை போடுன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு கூட்டத்தில் 1000 பேரை ஈர்க்க வைக்கக்கூடிய ஆற்றல் சன்ஸ்கிரீனுக்கும் மாய்ஸ்சரைசருக்கும் இருக்காது, அறிவுக்கு மட்டும்தான் இருக்கும் என்பதை உணர்ந்தவர்களாக நாம் இருக்க வேண்டும். இந்த உணர்வை நான் எங்கிருந்து பெற்றேன் என்பதை மட்டும் சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். உலகத்தில் ஏதேதோ அழகு என்று இலக்கியங்கள் எழுதின, ஏதேதோ அழகு என்று கவிதைகள் சொன்னார்கள், ஏதேதோ அழகு என்று படங்கள் சொன்னது, பாடல்கள் சொன்னது, தத்துவ ஞானிகள் சொன்னார்கள், அறிஞர்கள் சொன்னார்கள், அறிவியலாளர்கள் சொன்னார்கள், ஓவியர்கள் சொன்னார்கள். ஆனால் ஒருவர் மட்டும்தான் சொன்னார், மனிதருடைய அழகு இது எதுவுமே கிடையாது, மானமும் அறிவும் மட்டும்தான் மனிதருக்கு அழகு என்று பெரியார் சொன்னார். மான உணர்ச்சி இருந்தால் நாம் யாருக்கும் அடிமையாக இருக்க மாட்டோம், அறிவுணர்ச்சி இருந்தால் நாம் யாரையும் அடிமைப்படுத்த மாட்டோம். அந்த சுயமரியாதை தான் உயிரினும் பெரிது. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.